ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இங்கு ஏகப்பட்ட நியாயாதிபதிகள் சுத்துறாங்கப்பா. அடுத்தவங்களை பத்தி பேசணும்னா, அடுத்தவங்களை பத்தி கேட்கணும்னா, ஆஹா என்ன இன்பம்! அது தனக்கு வந்தா தெரியும். குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள், அப்பொழுது நீங்களும் குற்றவாளிகளாக தீர்க்கப்படாதிருப்பீர்கள். யார் என்ன தவறு செய்தாலும் அதற்கான தண்டனை நிச்சயம் உண்டு. சர்வ வல்லவருடைய சிக்ஷையை அசட்டை பண்ணாதே. யோபு 33:19. மனிதன் தன் படுக்கையில் வேதனையினாலும் தன் எலும்புகளில் இடைவிடாத தர்க்கத்தினாலும் தண்டிக்கப்படுகிறான். யாரும் தண்டனைக்கு தப்ப முடியாது. ஒரு சின்ன பலவீனம் வந்தா போதும், ஒரு சின்ன கட்டி வந்தா போதும், நம்ம என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆண்டவர் பாதத்தில் விழுந்து கடந்தால் ஒழிய நம்மளால ஒண்ணுமே தப்பிக்க முடியாது. இது கடைசி காலமா இருக்கிறது. குடும்பத்தினரே விரோதமாக எழும்புவாங்க. யார் நமக்கு சத்துரு? வீட்டாரு தாங்க சத்துரு. ரொம்ப ஞானமா நடக்கணும். பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாமல் இருப்பாயாக. உனக்கு என்ன நடந்ததுனே தெரியாத விஷயத்துக்காக நீ தலையிட்டு ஜட்ஜ் ஆகிற வேலையை விட்டுட்டு ஜெபம் பண்ணு. உன் சகோதரனுக்காக, சகோதரிக்காக, குடும்பத்துக்காக, மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணு. உன்னை என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஒரு சகோதரிக்கு ஒரு முக்கியமான விசாரணை நடந்து கொண்டிருந்தது. கூடவே வேலை பார்த்து வந்த இன்னொருவர் மீது குற்றத்தை சுமத்திவிட்டு தப்பி விடும்படியும் இல்லாவிட்டால் பெரிய ஆபத்து நேரிடும் என்றும் விசாரணை செய்தவன் இவளை பயங்கரமாக பயமுறுத்தி கொண்டே இருந்தான். ஆனால் அவளோ நடந்த சம்பவத்தை தெளிவாக விளக்கி தண்டனைக்குரியவள் நான் தான் என்று சளைக்காமல் வாதிட்டாள். நாள் முழுவதும் இந்த விசாரணை தொடர்ந்த அதிகாரி, நீ எப்படி உன் குற்றத்தில் தப்பிக்கொள்ள நினைக்காமல் உறுதியாய் பதில் சொல்கிறாய்? உனக்கு யாரோ சொல்லி தந்திருக்கிறார்கள், யார் அவர் என்று உருமினான். அவளோ, ஆம், நீ உண்மையை மட்டும் பேசு, அப்போது சாட்சியில் தவறமாட்டா என்று ஒருவர் சொல்லி தந்தார், அவர்தான் என் இயேசு என்றாள். விசாரணையின் முடிவில் விசாரணை அதிகாரி எழுந்து கை கொடுத்து, நீ ஒரு கிறிஸ்தவளா என்று கேட்டார். இன்று மனித சமுதாயம் உண்மையின் பெரும் மதிப்பு என்னவென்பதை மறந்தே விட்டது. எங்கே பார்த்தாலும் பொய்யும் புரட்டும். இது கிறிஸ்தவ சமுதாயத்தினுள்ளும் நன்றாய் ஊடுருவி விட்டது. இதனால் தான் என்னவோ கர்த்தர் பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்ற கட்டளையை கொடுத்தார். உண்மையை தவிர எதுவும் பேச மாட்டேன் என்று கூச்சமின்றி சத்தியம் செய்து முன்கூட்டியே ஆயத்தம் செய்த பொய்யை வாய்க்கூசாமலே சொல்பவர்கள் இன்று அநேகர். ஆனால் அன்று வாய்ச்சொல் ஒன்றே கனம் பெற்றிருந்தது. கொலை, களவு, பொய் இம்மூன்றிலும் எது கொடியது என்று கேட்டதுக்கு பொய் கூறுவதே மகா கொடிது என்று ஒரு எழுத்தாளன் பதிலளித்தார்.
ஏன் என்று கேட்க, ஒரு பொய் கொலையும் செய்யும், களவையும் மறக்கும் என்றார். இன்னும் 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை செய்யலாம் என்று கூறுபவர்கள் உண்டு. ஆனால் கல்யாணம் என்னவோ நடக்கும். பொய் சொல்லி செய்து வைத்தவரும் கல்யாண விருந்தை சாப்பிட்டு விட்டு போய்விடுவார். ஆனால் அதன் பின் விளைவுகளுக்கு முகம் கொடுப்பது யார்? ஆண்டவருடைய பிள்ளைகளே, பொய் சொல்லாதே, பொய் சாட்சி சொல்லாதே என்று கர்த்தர் சொன்னால் அப்படி சொல்லவே கூடாது என்பதுதான் அர்த்தம். அதற்கு வேறு அர்த்தம் இல்லை. இது மகா கொடிய பாவம் என்பதை உணர்ந்து நமது வாயை, நாவை, சிந்தனையை, இருதயத்தை தேவ கரத்தில் நித்தமும் ஒப்புவிப்போமாக. நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். எபேசியர் 4:25. சத்தியமான தேவனே, பொய் சொல்ல, பொய் சாட்சி சொல்ல நான் ஏவப்படும் போது அது எவ்வளவு பெரிய நன்மையை கொண்டு வருவதா இருந்தாலும் அதற்கு இணங்காதிருக்க எனக்கு உதவி அருளும் என்று ஜெபிப்போம். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவன் நாசம் அடைவான். நீதிமொழிகள் 19:9. சமீப காலமாக அவதூறு சொல்லுவதை புறங்கூறுதல் அல்லது பழித்துரைத்தல் அதிகம். கடந்த சில வருடங்களாக சில போதகர்களை குறித்து போதக ஊழியத்தில் இருப்பவர்களே அவதூறாக எழுதியும் பேசியும் வந்திருக்கிறார்கள். அத்தோடு வேறு சிலர் நியூஸ் லெட்டர் அனுப்புகிறோம் என்ற பெயரில் சபை சகோதரர்களை பற்றியும் ஏனைய போதகர்களை பற்றியும் அவதூறாக எழுதி சபைக்கும் நண்பர்களுக்கும் அனுப்பி வருகிறார்கள். சில போதகர்கள் தங்களுக்கு பிடிக்காதவர்கள் அல்லது தங்களோடு முரண்படுகிறவர்கள் சபையில் இருந்தால் அவர்களை அடக்குவதற்காக அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பிரைவேட் லைஃப் ஏருக்கு மாறாக அநியாயமான பழிகளை அவர்கள் மேல் சுமத்தி பகிரங்கப்படுத்துகிறார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். வேறு சிலர் சபையில் தங்களுக்கு பிடிக்காதவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டோ குறிப்பிடாமலோ பிரசங்க மேடையிலிருந்து அடிக்கடி அவர்களை தாக்கி பேசி வருவதை வழமையாக கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் சக சகோதரர்கள் மீது குற்றம் சாட்டி அவதூறான செய்திகளை பரப்பி வரும் செயல் கிறிஸ்துவர்கள் மத்தியில் வெகு சாதாரணமாகவே இன்று நடந்து வருகிறதை நாம் காண்கிறோம். தமிழ் கிறிஸ்தவர்கள் மத்தியில் இது ஒரு கலாச்சாரமாக உருவெடுத்திருக்கிறது. இது நல்லதற்கல்ல. முதலில் அவதூறு சொல்லுவதற்கும் நியாயமான முறையில் எதையும் வேத அடிப்படையில் விமர்சனம் செய்வதற்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருவர் எழுத்தில் வடித்திருக்கும் வேத கருத்துகளையும் இறையியல் போதனைகளையும் வேத சான்றுகளோடு நாம் விமர்சனம் செய்யலாம். ஒரு இயக்கத்தின் அல்லது தனி மனிதருடைய ஊழியத்தை அது கிறிஸ்தவ திருச்சபை ஊழியத்துக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பெரும் ஆபத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்துமானால் அதன் குறைகளை வேத அடிப்படையில் விமர்சனம் செய்யலாம். அதிலும் அந்த இயக்கத்தினதும் இயக்கத்தை சார்ந்தவர்களினதும் பெயரை குறிப்பிட நேர்ந்தாலும் அவர்களுடைய போதனைகளையும் ஊழிய நடவடிக்கைகளையும் மட்டும் வேத அடிப்படையில் விமர்சனம் செய்யலாம்.
ஆனால் தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய சொந்த வாழ்க்கையை பற்றி இல்லாதது பொல்லாதது எழுதியும் அல்லது அவர்களை பற்றி காதால் கேள்விப்பட்ட எதையும் பகிரங்கப்படுத்தி பேசியும் எழுதியும் அவர்களுடைய குடும்பத்தை பாதிக்கும் முறையில் அவற்றை பரப்பியும் வருவது பிசாசுத்தனத்தை தவிர வேறில்லை. வேத அடிப்படையில் நியாயமான முறையில் விமர்சனம் செய்வதற்கும் அவதூறு சொல்லுவதற்கும் இடையில் பெரும் வேறுபாடு இருக்கிறது. ஒரு தனி மனிதனின் மனதை புண்படுத்தி அவனுடைய மரியாதையை குறைவுபடுத்தும் வகையில் அவனுடைய வாழ்க்கையை பற்றி அவதூறாக பேசுவதும் எழுதுவதற்கும் பெயர் விமர்சனம் அல்ல. அந்த விமர்சனங்கள் வேதத்துக்கு முரணான அவர்களுடைய போதனைகள், ஊழிய நடைமுறைகள் மட்டுமே. அவர்களுடைய குடும்பத்தை பாதிக்கும் முறையில் அவற்றை பரப்பியும் வருவது பிசாசுத்தனத்தை தவிர வேறொன்றில்லை. வேத அடிப்படையில் நியாயமான முறையில் விமர்சனம் செய்வதற்கும் அவதூறு சொல்லுவதற்கும் இடையில் பெரும் வேறுபாடு இருக்கிறது. ஒரு தனி மனிதனின் மனதை புண்படுத்தி அவனுடைய மரியாதையை குறைவுபடுத்தும் வகையில் அவனுடைய வாழ்க்கையை பற்றி அவதூறாக பேசுவதும் எழுதுவதற்கும் பெயர் விமர்சனம் அல்ல. அந்த விமர்சனங்கள் வேதத்துக்கு முரணான அவர்களுடைய போதனைகள், ஊழிய நடைமுறைகள் பற்றியவை மட்டுமே. அவர்களுடைய தனிப்பட்ட சொந்த வாழ்க்கையை தொட்டு நாம் ஒருபோதும் அவர்களை பத்திரிகையில் எழுதியதில்லை. அப்படி செய்வதற்கு பெயர்தான் அவதூறு செய்வது. வேதம் அதற்கு அனுமதி தரவில்லை. சிலர் தங்களுடைய பத்திரிகையை தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையை பற்றி செய்திகளை தரவும் அவர்களுடைய குடும்பத்தை பற்றி எழுதவுமே பயன்படுத்தி வருகிறார்கள். இது தமிழ்நாட்டில் அதிகம். இது அநாகரிகமான செயல், சமுதாய இங்கிதம் அறியாதவர்கள் செய்கிற அறிவீனமான செயல். அவதூறு சொல்வது பற்றி கர்த்தரின் வேதம் பொதுவாக என்ன சொல்கிறது என்பதை பார்ப்பது அவசியம். இதை பற்றி அளவற்ற போதனைகளை தந்து நம்மை எச்சரிக்கிறது. நீதிமொழிகள் 6:16 முதல் 19 படி கர்த்தர் வெறுக்கின்றதும் அருவருக்கிறதுமான 6 காரியங்களின் பட்டியலில் இதை பொய் நாவு என்றும் அபத்தம் பேசும் பொய் சாட்சி என்றும் விளக்குகிறது. நீதிமொழிகள் 6:16 முதல் 19 படி கர்த்தர் வெறுக்கின்றதும் அருவருக்கிறதுமான 6 காரியங்களின் பட்டியலில் இதை பொய் நாவு என்றும் அபத்தம் பேசும் பொய் சாட்சி என்றும் விளக்குகின்றது. பொய் சாட்சி சொல்லாதே என்று யாத்ராகமம் 23:1 அதை தடை செய்கிறது. புதிய ஏற்பாட்டிலும் அதற்கு எதிரான கடுமையான கட்டளைகள் இருக்கின்றன. 1 தீமோத்தேயு 3:11 போதகர்களினதும் உதவிக்காரர்களினதும் மனைவிமார் அவதூறு பண்ணாதவர்களாக இருக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அதாவது அடுத்தவர்களை பற்றி வீண் வம்பு பேச்சு பேசாதவர்களாகவும் புறங்கூறாதவர்களாகவும் அவர்கள் இருக்க வேண்டும். பவுல் எபேசியர் 4 எப்போதும் நம் சத்தியத்தை உண்மையை மட்டுமே பேச வேண்டும் என்கிறார். 4:25 பொய்களை களைந்து அவனவன் பிறனுடன் மெய்யை பேச வேண்டும் என்கிறார். 4:29 கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தையை கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் படிபடி பேசுங்கள். சங்கீதம் 50:20 நீ எப்போதும் உன் சகோதரனுக்கு எதிராக பேசி உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய் என்கிறது.
அதாவது சகோதரனுக்கு எதிராக அவதூறாக பேசுவது நம் கூட பிறந்தவனுக்கு எதிராக குழிபறிப்பது போலாகும் என்கிறார். சங்கீதக்காரன் நீதிமொழிகள் 10:18 புறங்கூறுகிறவன் மதிகேடன் என்கிறது. இங்கே நீதிமொழிகள் அவதூறு என்ற சொல்லுக்கு புறங்கூறுதல் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பதை காண்கிறோம். இந்த அளவுக்கு மோசமான அவதூறு சொல்லுதலை பற்றி கர்த்தர் சங்கீதம் 101:5 அயலானை ரகசியமாய் அவதூறு பண்ணுகிறவனை அழிப்பேன் என்கிறார். எனவே அவதூறு சொல்லுவதை கர்த்தர் நிச்சயமாக விரும்பவில்லை. அவதூறு சொல்லுகிறவனையும் அவர் மதிக்கவில்லை என்பதை வேதத்திலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்றும் நாம் தொடர்ந்து பின்பற்றி வர வேண்டிய கர்த்தரின் 10 கட்டளைகளில் 2 கட்டளைகள் அவதூறு சொல்வதை தடை செய்கின்றன. மத்தேயு 7:1-2, நீங்களும் மற்றவர்களை நியாயம் தீர்க்காதபடிக்கு மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறபடியே நீங்களும் நியாயம் தீர்க்கப்படுவீர்கள். நீங்கள் மற்றவர்களை அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். யாக்கோபு 4:12, சட்டத்தை கட்டளையிடுபவரும் நியாயாதிபதியுமாக ஒருவரே உண்டு, அவரை இரட்சிக்கவும் அழிக்கவும் வல்லவர். நீயோ உன் அயலானை நியாயந்தீர்க்க நீ யார்? கலாத்தியர் 6:1. சகோதர சகோதரிகளே, ஒருவன் பாவத்தில் அகப்பட்டால் ஆவிக்கேற்றபடி வாழ்கிற நீங்கள் அந்த நபரை மெதுவாக சீர்படுத்துங்கள். நீங்களும் சோதிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அதாவது எல்லா நியாய தீர்ப்புக்கான இறுதி அதிகாரம் தேவனுடைய வார்த்தையில் அடங்கியிருக்கிறது. ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமும் வெளியரங்கமுமாய் இருக்கிறது. அவருக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எபிரேயர் 4:12-13. ஆமென். உன் அவமானத்தின் நாட்கள் முடிவுக்கு வரும். உன்னுடைய தேவைகள் சந்திக்கப்படும். நீ இழந்ததையெல்லாம் திருப்பிக் கொள்வாய். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். ஏசாயா 60:20. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God. Amen.